நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. ஈரோடு காளமாடு ஸ்டாப் கிட்ட நம்ம கடை இருக்குங்க. ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நடந்து வர தூரம் தான். ஒரு பத்து கடை தள்ளி வந்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வந்துடுங்க. காளமாடு ஸ்டாப் கடை நம்ம கடை இருக்குது. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கல்கத்தாவிலேருந்து சொந்தமாக தயார் பண்ணுறாங்க. அதனால் வந்து விலை ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. இப்போ புதுசாக ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம், எல்லாமே பாதி ரேட்டில் கொடுக்குறாங்க. இந்த டாப் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது ரூபா தாங்க, வெறும் நாற்பத்தொம்பது ரூபா. அதாவது தொண்ணூத்தொம்பது ரூபா டாப்பு உங்களுக்கு பாதி ரேட்டில் நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி ஆஃபர்லாம் இப்போ கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம கடையில் வந்து ஒரு நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா பத்தாயிரரூவா சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி இப்போ பாதிக்கு பாதி ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம வந்து கல்கத்தாவிலேருந்து சொந்தமாக தயார் பண்ணுறதுனால ரொம்ப சீப்பான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டு தாங்க. நீங்கள் ஒன்றுக்கு வாங்கி நூறுரூவாய்க்கு வாங்கினீங்கன்னா உதாரணத்துக்கு முந்நூறுரூவாய்க்கு விற்கலாங்க. அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு, டெலிவரி உங்கள் ஊருக்கு வந்து சேர்ற வரைக்கும் சரக்கு எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றோங்க. நீங்கள் வாங்குகிற சரக்குக்கு மட்டும் பணம் கொடுத்தீங்கன்னா போதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பாதி ரேட்டு தாங்க. நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்குன்னா அதுலேருந்து முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா டிஸ்கவுண்ட் ரேட்டு, அதிலிருந்து பாதி ரேட்டு உங்களுக்கு வந்து பேண்ட்டோட செட்டே இரநூறுவா தான் வருதுங்க. பத்தாயிரரூவாய்க்கு எடுக்கும்போது நீங்கள் மறுபடியும் பத்தாயிரரூவாய்க்கு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எடுத்துக்கலாங்க. இந்த சுடிதார் செட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் ஐட்டமே வெறும் இரநூறுவாய்க்கு தான் வருதுங்க. நீங்கள் இரநூறுவாய்க்கு வாங்கி அழகாக அறநூறுவாய்க்கு விற்கலாங்க. மூணு மடங்கு லாபம் சம்பாதிக்கலாங்க. எல்லாமே அந்த மாதிரி தாங்க. வெறும் நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து நம்ம டாப் கொடுத்துட்ருக்கோங்க. நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து உங்களுக்கு எல்லாமே ஃபேன்சி மாடல் நிறைய ஆலியா கட்டு, வெஸ்டர்னு, நயாரா அந்த மாதிரி செட்டு டாப்பே வந்து நம்ம அதாவது பேண்ட்டோடவே நம்ம சுடிதார் செட்டே வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? வெறும் இரநூறுவாய்க்கு சுடிதார் செட்டு அம்பர்லா கட்டில் நயாரா, ஆலியா, வெஸ்டர்னு எல்லாமே லெக்கினோட இரநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? நீங்கள் பத்தாயிரரூவாய்க்கு வாங்கும்போது மறுபடியும் பத்தாயிரரூவாய்க்கு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எடுத்துக்கலாங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கொண்டு வந்தாலும் சரிங்க, டபுள் மடங்கு எடுத்துகிட்டு போகலாங்க. இருபத்தாயிரரூவா கொண்டு வந்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவாய்க்கு எடுக்கலாம். ஐம்பதாயிரரூவா கொண்டு வந்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுக்கலாம். ஒரு லட்சம் கொண்டு வந்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எடுக்கலாம். இதில் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு, டெலிவரி எல்லாமே உங்கள் ஊருக்கு சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் எல்லாமே நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் என்ன அமௌண்ட்டு கொடுக்குறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு சரக்கு டபுள் மடங்காக வாங்கிட்டு போயிடலாம். உங்களுக்கு ஒரு ரூபா கூட செலவாகாமல் நீங்கள் வாங்கிட்டு போயிடலாங்க. நம்ம இவ்வளோ கம்மியாக கொடுக்குற காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம கல்கத்தாவில் சொந்தமாக தயார் பண்ணுறோங்க. அதனால் வந்து நம்ம வந்து இந்த ரேட்டு கொடுக்குறோங்க. நீங்கள் கல்கத்தா போனால் கூட இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுங்க. அந்த மாதிரி அவ்வளோ ரொம்ப சீப்பாக கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து குறுகிய கால ஆஃபர் தாங்க. அதனால் சீக்கிரம் வாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. எல்லாம் பாருங்கள், ஆலியா கட்டு, நயரா கட்டு எல்லாம் ஃபேன்சி ஐட்டங்க. ரொம்ப சீப்பாக கொடுத்துட்ருக்குறோம். வெறும் இரநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் பேண்ட்டோட. எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. சரிங்களா? ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம் உங்களுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரிங்க. ரெண்டாவது பத்தாயிரரூவாய்க்கு வாங்கினா பத்தாயிரரூவாய்க்கு ஃப்ரீயாக சரக்கு எடுத்துக்கலாங்க. நீங்கள் நம்மளோட டாப் பார்த்தீங்கன்னா செட்டே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூறுரூவாய்க்கு இருக்குங்க. சுடிதார் செட்டு பார்த்தீங்கன்னாவே நூறுரூவாயிரம் பேண்ட்டோடவே கொடுத்துட்றோம் நூறுரூவாய்க்கு. அந்த மாதிரி கொடுக்குறோம். பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி பன்னெண்டு ரூபா ஐம்பது காசு தான் வருதுங்க வெஸ்டர்ன் டாப்பு. இவ்வளோ ஃபேன்சியான மாடல் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் வருது.
அந்த மாதிரி இந்த மாதிரி பெரிய பொண்ணுக்கு ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி பன்னெண்டு ரூபா ஐம்பது காசு தான் வருதுங்க. பெரிய பொண்ணுக்கு போடுறது, அதாவது காலேஜ் பொண்ணுங்க அந்த மாதிரி ஃப்ரீ சைஸுங்க. எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா மூணு மடங்கு லாபம் வச்சு விற்கலாங்க. உதாரணத்துக்கு நூறுரூவாய்க்கு வாங்கினீங்கன்னா நீங்கள் முந்நூறுரூவாய்க்கு விற்கலாங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு, டெலிவரி எல்லாமே ஃப்ரீங்க. நம்ம கல்கத்தாலேருந்து சொந்தமாக தயார் பண்ணுறதுனால இவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம். நீங்கள் கல்கத்தா போனால் கூட இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுங்க. அந்த ரேட்டுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஃப்ராக்கே பாருங்கள், வெறும் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் வருங்க. எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்கள். அதில் போட்டிருக்க ரேட் வந்து பாதி ரேட்டு தானுங்க. நீங்கள் கண்டிப்பாக முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாய்க்கு ஈஸியாக விற்கலாங்க. பத்தாயிரரூவாய்க்கு சரக்கு எடுத்திங்கன்னா நம்மள்ட்ட முப்பதாயிரரூவாய்க்கு பண்ணலாங்க. புதுசாக வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம எப்படி வியாபாரம் பண்ணலாம், என்ன ஏதுங்கிறத நம்ம உங்களுக்கு சொல்லுவோம். சரிங்களா? நீங்கள் கடை வச்சுருக்கவங்க சரி, நம்ம தனியாக ஒரு ஆஃபர் போட்டு செக்ஷன் போட்டு எல்லா ஐடியாவும் உங்களுக்கு தருவோம். பிஸ்னஸ் உண்டான எல்லா ஐடியாவும் தருவோம். நம்மள்ட்ட வாங்கி நீங்கள் சேல் பண்ணுறது எல்லாமே மூணு மடங்கு லாபம் வச்சு விற்கலாங்க. உதாரணத்துக்கு ஐம்பது ரூபா பீஸு நீங்கள் நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாம், நூறுரூவா பீஸு முந்நூறுரூவாய்க்கு விற்கலாம், நூற்றம்பது ரூபா பீஸு நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க. எல்லாமே மூணு மடங்கு லாபம் வச்சு விற்கலாங்க. ஏன்னா இப்போ பல்க் ஆஃபர் ரேட்டில் தர்றோம். பத்தாயிரரூவாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரரூவாய்க்கு ஃப்ரீங்க. அந்த மாதிரி தாங்க. பெரிய பெரிய நல்லா ஃபேன்சி டாப்லாம் வெறும் நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கிடைக்குங்க. ஃபஸ்ட் கிளாஸ் டாப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கம்மியான ரேட்டில் பண்ணிகிட்டு கொடுத்துட்ருக்குறோம். எல்லாமே இது வந்து ஒரு குறுகிய கால ஆஃபர் தாங்க. சீக்கிரம் வாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு, டெலிவரி எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. உங்கள் ஊருக்கு சரக்கு வந்து சேர்ற வரைக்குமே ஃப்ரீ தாங்க. எல்லாமே டாப் செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் வருது. எல்லாம் வெஸ்டர்ன் டேப் டாப்பு எல்லா மாடலும் இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து மூணு மடங்கு லாபம் வச்சு விற்கலாங்க. நம்ம கல்கத்தாவிலேருந்து சொந்தமாக தயார் பண்ணுறதுனால ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம டெய்லியும் புது புது வீடியோக்கள் போடுவோம், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. சரிங்களா? வாங்க, சீக்கிரமாக வாங்க. ஏன்னா சரக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேகமாக போயிட்டுருக்குது. சீக்கிரம் வாங்க. இது ஒரு குறுகிய கால ஆஃபர் தான். அதனால் கொஞ்சம் வேகமாக வந்தீங்கன்னா பத்தாயிரரூவா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரரூவாய்க்கு எடுத்துக்கலாங்க. இருபத்தாயிரரூவா கொண்டு வந்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவாய்க்கு எடுத்துக்கலாம். ஐம்பதாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு எடுத்துக்கலாம். ஒரு லட்சம் கொண்டு வந்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கு எடுத்துக்கலாங்க. நாங்களே எல்லாம் உங்களுக்கு சரக்கு பக்காவாக உங்கள் ஊருக்கு வந்து சேர்ற வரைக்கும் ஃப்ரீயாகவே அனுப்பிச்சிட்ருவோம். ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு, டெலிவரி எல்லாமே ஃப்ரீ தாங்க. நீங்கள் வந்து சரக்கு எடுக்கிற சரக்குக்கு மட்டும் பணம் கொடுத்தீங்கன்னா போதுங்க, மீதி எல்லாமே ஃப்ரீங்க. அது எடுக்கிற சரக்கு நீங்கள் பாதி அமௌண்ட்டு தான் கொடுக்க போகிறீங்க. அதாவது வந்து இருபதாயிரரூவாய்க்கு எடுத்திங்கன்னா பத்தாயிரரூவா தான் கொடுக்க போகிறீங்க. பத்தாயிரரூவா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கம்மியாக கொடுக்குற காரணம் கல்கத்தாவில் வந்து சொந்தமாக தயார் பண்ணுறதுனால இந்த ரேட்டு கொடுக்குறோம். நீங்கள் இந்தியா முழுவதும் எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுங்க. அதாவது நீங்கள் கல்கத்தா உட்பட எந்த நகரத்துக்கு போனாலும் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுங்க. எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம கடை பேரும் சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க. இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.